நம்ம மேகலா சாரீஸில் என்னெல்லாம்க்கா இருக்குது?
ஃபுல்லாகவே காட்டன் சாரிஸ் தாங்க.
ஃபுல்லாக காட்டன் சாரீஸ் தான்.
ஆமாங்க, மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஃபுல்லாகவே காட்டன் சாரிஸ் தான்.
அதில் என்ன ரேஞ்சிலலாம் இருக்குது?
நம்மளது 250லேருந்து இருக்குங்க.
ஓ, 250ங்களா?
250 ஸ்டார்டிங் 250லேருந்து இருக்குது.
ஓகே.
கலர்ஸு நிறைய வரும். பூவு டிசைன்ஸு நிறைய கொடுக்கலாம். நிறைய டிசைன்ஸ் வரும். இதில் Pure cotton 5.5 metre வரும்.
Pure cotton.
ப்ளவுஸ் வராது.
ஓகே. நம்ம மேனுஃபேக்சரரா?
சுருங்காது, சாயம் போகாது.
நம்ம சொந்த தயாரிப்பில்.
ஆமாங்க, மேனுஃபேக்சர் பண்ணுறோம். ஆமாம், சுருங்காது, சாயம் போகாது.
ஓகேங்கக்கா. ஓகே. ம்.
கிளாத் நல்லாயிருக்கும். இது மட்டும் இல்லைங்க, இன்னும் 2-3 வெரைட்டி இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 350 வரும். பியூர் காட்டன் இது. இதுக்கும் ப்ளவுஸ் வராது.
ஓகே.
இதுலேயும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
இதெல்லாம் அந்த 250 மெட்டீரியல் எடுத்து எவ்வளோக்கு விற்கலாம்க்கா?
நம்ம ஏரியா பொறுத்துங்க. நம்ம ஒவ்வொரு ஏரியா பொறுத்து இருக்குங்க.
ஓகே.
இப்போ ஒவ்வொரு பக்கம் ஒவ்வொரு மாதிரி விற்பாங்க. 50 விற்கலாம், 100ம் வைக்கலாம். அது அவங்களோட சாமர்த்தியம் தான். ஏரியா பொறுத்து வச்சு விற்றுக்கலாங்க.
நான் நல்லா லாபத்தான தொழில் தான்.
நிறைய பேர் எடுத்து சேல் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆல்ரெடி பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆன்லைன்லேயும் பண்ணிகிட்டு இருக்கோம். கொரியர் புக்கிங், லாரி சர்வீஸ் எல்லாமே இருக்குது.
யாரெல்லாம்க்கா இதை பண்ணலாம், எடுத்து பண்ணலாம்?
ஹோமில் இருக்க லேடிஸ் எல்லாருமே பண்ணலாம். கடை வச்சிருக்கிறவங்க எடுத்து பண்ணலாம். நிறைய பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஓகே. மினிமம் பர்ச்சேஸ் இவ்வளோன்னு எதாவது இருக்கா?
அதெல்லாம் இல்லைங்க, எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம்.
எவ்வளோ வேணால் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எங்கெல்லாம் டெலிவரி பண்ணுறீங்க நம்மளுக்கு?
தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோங்க.
தமிழ்நாடு ஃபுல்லாக.
ஆமாங்க, பண்ணிகிட்டு இருக்கோங்க.
அதர் ஸ்டேட்டாக இருந்தாலும் ஓகே. ஓகேங்க.
கர்நாடகா, மங்களூர், கேரளா எல்லா சைடுமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
அதுங்கக்கா 300.
அடுத்தது பார்த்தீங்கன்னா இது 300ங்க. 300, 250, 300, 350 மூணு ரேட்டில் இருக்குது மொத்தமாக.
ஓகே. ம் ம்.
மூணுலேயுமே ப்ளவுஸ் வராதுங்க. கலர்ஸ் நிறையா கொடுக்கலாம்.
ஓகே அக்கா, ப்ளைனில் இல்லையா?
ப்ளைன் வராதுங்க. காட்டன் சாரீஸில் ப்ளைன் போட முடியாது.
அப்படியா?
டிசைன்ஸ் தான் கொடுக்க முடியும். ஒவ்வொரு டிசைனுக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைனுக்கும் 10 10 கலர்ஸ் வரும். யூனிஃபார்ம் ஆர்டர்ஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். எல்லா கலர்ஸ்லையும் இருக்குங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு செட்லையும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிசைன் ஒவ்வொரு ரேஞ்சிலையுமே ஒரு 50 50 கலர்ஸ் வருங்க. 50 50 டிசைன்ஸ் வரும்.
ஓகேங்கக்கா.
உங்களுக்கு எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகேக்கா. இப்போ செட் சாரி மாதிரி ஏதாவது ஆர்டர் பண்ணாலும் பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பாக பண்ணிக்கலாங்க. செட் சாரி நிறையா கிடைக்குங்க. எப்பயுமே இருக்கும். செட் சாரி கிடைக்கும்.
என்னதுங்கக்கா?
கோயில் சிலைங்க. கோயிலுக்கு மஞ்சள், சிகப்பு, அது கோயில் சிலை பண்ணிகிட்டு இருக்கோம்.
கோயில் சிலை. ஓ, இது கோயிலுக்கெலாம் கட்டுற மாதிரி. ஓகே ஓகே
ரெண்டுமே கிடைக்கும்.
ஓகே. இதெல்லாம் என்ன ரேஞ்சுக்கா?
இதுவும் ஆர்டர் பேரில் எடுத்துக்கலாங்க. எவ்வளோ சாரி வேணுமோ எடுத்துக்கலாம்.
ஓகே. ப்ரைஸ் என்ன?
டிசைன்ஸ் நிறையா வரும். இது 250லேயும் இருக்குது, 300லேயும் இருக்குது.
ஓகே. எல்லாம் மேக்ஸிமம் நம்மளது வந்து 350 தான்
ரெண்டு ரேட்லேயும் இருக்குது. 350 இல்லை, மேக்ஸிமம் 250 தாங்க. 250 நல்லா மூவ் ஆகும்.
மேக்ஸிமம்.
ஸ்டார்டிங் ரேட்டு 250 தான்.
Okay okay.
இது பார்த்தீங்கன்னா 250 வருங்க. இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. பூ டிசைன்ஸ் இருக்குது, பத்திக்கு, பாந்தனி, அந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க. நிறைய டிசைன்ஸ் கொடுக்கலாம். ஒவ்வொரு கலருக்கும் பார்த்தீங்க, ஒவ்வொரு செட்டுக்கும் பார்த்தீங்கன்னா 4 4 டிசைன் வரும். 4 டிசைனுமே அவைலபிள் இருக்கும். எப்பயுமே கலர்ஸ் வேரியேஷன் மாறிட்டே இருக்கும். நம்மளது ஃபுல்லாகவே மேனுஃபேக்சர் தாங்க. நம்ம வந்து மேனுஃபேக்சர் பண்ணி எடுத்துகிட்டு வந்து இங்கே ரோலாக வச்சு கட் பண்ணி 5.5 மீட்டர் மடித்து அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி கொடுக்குறோம் நாங்கள். கலர்ஸ் நிறைய வரும்.
சாயம் போகிறது அந்த பிரச்சனையெல்லாம் இருக்காதுங்கக்கா?
சாயம் போகிறது, சுருங்கிறது எதுவுமே கிடையாதுங்க. 100% கேரண்டி தான் உங்களுக்கு.
நம்பி வாங்கலாமா?
நம்பி கண்டிப்பாக வாங்கலாங்க.
ஓகேங்க.
வீட்டில் இருக்க உமன்ஸ் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டின்னு சொல்லலாம். வீட்டில் இருந்து சேல் பண்ணுறவங்களும் பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய கலர்ஸ் வரும் பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி பூ டிசைன் வரும். இது வந்து இதுவும் ஒரு கோயில் சிலை தான். இது ஐயப்பன் கோவில் சாரின்னு சொல்லுவாங்க.
ஓ, ஆமாம் ஆமாம். ஓகே ஓகே
அதோட சாரி தான் இதுவும்.
நிறைய டிசைன்ஸ் இருக்குது உங்களுக்கு. கலர்ஸ் கொடுத்துட்டே இருக்கலாம் உங்களுக்கு. 50 தாங்க. இது எல்லாமே வந்து டிசைன் பிரித்து வச்சிருக்கோம். இப்போ நேற்று மடிச்சது இது எல்லாமே டிசைன் பிரித்து வச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே சப்ளை பண்ணிட்டு இருக்கோம். பின்னாடி எப்படி காமிச்சிருக்கோம் அது பாருங்க. பேக் பண்ணி இப்போ ஒரு பேலுக்கு 150 சாரிங்க. 150 சாரி பேக் பண்ணி பேல் போட்டு அனுப்பிச்சிட்டு இருக்கோம். உங்களுக்கு கடைக்காரங்க யாராவது பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் நேர்லேயே வந்து எடுத்துக்கலாம். நேரில் வர முடியாதவங்க ஃபோன் மூலியமாகவும் பண்ணிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், வாட்ஸ்அப் குரூப் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதில் வந்து லிங்க் பண்ண ஜாயின் பண்ணி உங்களோட ஆர்டர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அப்படி வர முடியாதவங்க கொரியர் கூட போட்டுக்கலாங்க. 2 சாரி 3 சாரி வேணுங்கிறவங்க கொரியர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி டிசைன் பார்த்தீங்கன்னா நிறைய செட் இருக்குங்க.
ஓ, ரீட்டைலையும் கொடுத்துட்ருக்கீங்க.
ரீட்டைலும் இருக்குங்க. 1-2 பீஸும் கிடைக்குது. நேரில் வந்து வாங்குறவங்க வாங்கிக்கலாம், கொரியர் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா செட்டு செட்டாக வரும் உங்களுக்கு. ஒவ்வொரு செட்டுக்கும் 4 கலர் 5 கலர் இப்படி வரும்.
ஓகேக்கா. எல்லாம் அருமையாக இருக்குங்கக்கா.
செட் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்லவே வேணாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்கு இன்னும் டிசைன் வார வாரம் மாறிட்டே இருக்குங்க. டெய்லி டெய்லி வந்துட்டே இருக்கும், வார வாரம் மாறிட்டே இருக்கும். நீங்கள் ஃபோட்டோவில் கேட்டிங்கன்னா கூட நாங்கள் அப்டேட் பண்ணுவோம். அதே மாதிரி உங்களுக்கு நேரில் வர முடியல அப்படின்னா வாட்ஸ்அப் கால், வீடியோ கால் பேசுனீங்கன்னா கூட நாங்கள் கொடுத்துருவோம். இது எல்லாமே இதோட செட்டுங்க.
ஓகே ஓகே.
அதே மாதிரி 350 ரூபாலே இருக்குது உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா 350ங்க. இதுலேயும் உங்களுக்கு வந்து செட்டு 3 3 கலர் வரும் ஒவ்வொரு செட்டுக்கும்.
350.
இது வந்து பியூர் காட்டன் தாங்க.
ஓகே ஓகே
இதுக்கும் ப்ளவுஸ் கிடையாது.
ஓகே. எதுக்குமே ப்ளவுஸ் இல்லைங்களா?
எதுவுமே ப்ளவுஸ் வராதுங்க. நம்மளது எல்லாமே 5.5 metre தான்.
Only sarees. Okay okay.
எதுவுமே ப்ளவுஸ் வராது உங்களுக்கு. கிளாத் வந்து 100% கேரண்டி இருக்குங்க. உங்களுக்கு எதுவுமே வந்து ஃபால்ட் ஆகாது.
இல்லைம்மா.
எல்லாத்துலேயும் 3 3 செட்டு வந்துருங்க. 3 3 கலர் வந்துடும்.
ஓகே ஓகே ஓகேங்கக்கா.
மொத்தம் ஒரு 50 டிசைன் 60 டிசைன் வருங்க. நீங்கள் பேல் போடுறவங்க கூட ஒரு 150 பீஸ் பேல் போட்டுக்கலாம். அது கூட நீங்கள் பேல் போட்டு எடுத்துக்கலாம்.
ம். ஓகே. கலரு டிசைன்லாம் நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் கொடுக்குறதானா?
செலக்ட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது வேணுமோ செலக்ட் பண்ணிக்கலாங்க. இவ்வளோதான் எடுக்கணும் அவ்வளோதான் எடுக்கணும்னு இல்லை. உங்களுக்கு எத்தனை செட்டு வேணுமோ அத்தனை செட்டு போட்டுக்கலாங்க. இவ்வளோ செட்டு வேணும் எனக்கு ஒரு 50 பீஸ் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னா எல்லாமே மிக்ஸ் பண்ணி 50 பீஸ் போட்டுருவோம்.
ஓகே ஓகேங்கக்கா.
கலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு எத்தனை டிசைன் வேணாலும் எடுத்துக்கலாம். இதில் எவ்வளோ பீசஸ் வேணாலும் எடுத்துக்கலாம். நீங்கள் இதில் ஒரு 5 கலர் வேணும், இதில் ஒரு 5 கலர் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எப்படி கேட்குறீங்களோ போட்டு கொடுத்துருவோம்.